மனம் வல்லாதிக்க சக்திகளை எதிர்க்கும் பேராயுதம். இந்த பகுதி ரொம்பவே முக்கியமான பகுதி. தவம் செய்து நம்மளுடைய மனதை எப்படி பக்குவப்படுத்துறதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம்.
தவம் செய்யும்போது பலரும் பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டு தவமே வேணாம்ப்பான்னு வெறுக்க கூட செஞ்சுருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த விஷயத்தில் பல முக்கியமான வழிகளை சொல்ல போகிறோம்.
தவத்தையே நம்ம மூணு நிலைகளாக பிரிக்கலாம். Beginner, intermediate, advance. அதாவது ஆரம்ப நிலை, நடுநிலை, உயர்நிலை. முதல்ல இந்த பிகினர் ஸ்டேஜை பார்த்துடலாம். அதாவது ஆரம்ப நிலையில் உள்ளவங்க எப்படி தவம் பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். இந்த பிகினர்ஸ்லேயே இரண்டு வகை இருக்காங்க. அதில் ஒரு வகை எப்படி இருப்பாங்கன்னா, எனக்கு தவம் பண்ணலாம் நேரம் இருக்குது, ஆனால் ரொம்பவே தவம் பண்ணுறது கடினமாக இருக்குது, நான் எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்த்தாலும் எனக்கு தவம் பண்ணவே வரலை அப்படின்னு சொல்கிறவங்க தான் ஒரு வகை. இரண்டாவது வகை பார்த்தோன்னா, எனக்கு தவம் பண்ண நேரமே இல்லைப்பா, என்னோடய உடம்புல நோய் இருக்குது, எனக்கு வயது முதிர்ச்சி ஆயிடுச்சு, என்னாலலாம் நிமிர்ந்து உக்காந்து தவம்லாம் பண்ண முடியாது, வீட்லேயே நிறையா பிரச்சனைகள் இருக்குது, நான் நைட்டு வேலைக்கு போனேன்னா பகலில் தான் வருவேன், பகலில் முழுக்க முழுக்க தூங்கிடுவேன், இப்படின்னு பல பேர் இருப்பாங்க. இவங்க தான் அந்த ரெண்டாவது வகை. முதல்ல இந்த ரெண்டாவது வகைக்கான தீர்வுகளை பார்த்துடலாம். இந்த இரண்டாவது வகை மக்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் செய்கிற செயலையே விழிப்புணர்வோடு செய்யுங்க. அந்த விழிப்புணர்வில் அப்படி என்னதான் இருக்குது? நீங்கள் விழிப்புணர்வாக இருக்கும்போது உங்கள் மனசு உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும், நீங்கள் உங்கள் மனசு கட்டுப்பாட்டில் இருக்க மாட்டீங்க. எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ டெய்லியும் நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ரூட்டில் போவீங்க. அப்படி போகும்போது நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், நீங்கள் வண்டியை ஆன் பண்ணுவீங்க, ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் எதையோ எதையோ நினச்சிக்கிட்டே போவீங்க, மனசு அலை பாஞ்சிக்கிட்டே போகும். ஆனால் நீங்கள் கரெக்டாக அதே ரூட்டில் போயிட்டு ஆஃபீஸ்கிட்ட போய் வண்டியை நிப்பாட்டுவீங்க. இது எப்படி? நீங்கள் தினமும் அதே ரூட்டில் போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் நீங்கள் போகிற பாதை உங்கள் ஆழ் மனசில் நல்லாவே பதிஞ்சிரும். ஆட்டோ பைலட் மோடு மாதிரி போயிட்டுருப்பீங்க. உங்கள் எண்ணோட்டம் எங்கெங்கேயோ இருக்கும், ஆனால் சரியான பாதையில் போய் கடைசியில் ஆஃபீஸ்க்கு போயிடுவீங்க. இப்போ இதுவே வேறு மாதிரி நடந்துச்சுன்னா என்ன நடக்கும்னு யோசிங்களேன். நீங்கள் எப்பயும் போல் ஆஃபீஸுக்கு கிளம்புறீங்க, போய்கிட்டே இருக்கீங்க, அங்கே வந்து ரோடு பிரச்சனை, டேக் டைவர்ஷன் போட்டாங்க, நீங்கள் வேறு ரூட்டில் தான் போயே ஆகணும். சரி, வேறு ரூட்லேயும் நீங்கள் போகிறீங்க, அந்த பாதை உங்களுக்கு ரொம்பவே புதிய பாதை, மொதல் வாட்டி அந்த பாதையில் போகிறீங்க. அப்போ உங்கள் மனநிலை எப்படி இருக்குன்னு கவனித்து பார்த்துருக்கீங்களா? உங்கள் மனம் உங்களோட கட்டுப்பாட்டில் இருக்கும். இதற்கு காரணம் நீங்கள் விழிப்புணர்வோட வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டிங்க. அப்போ பாருங்கள், நம்ம விழிப்புணர்வாக இருந்தால் நம்மளுடைய மனம் நம்ம கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். அதனால் செய்கிற செயல் எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவு விழிப்புணர்வோடு செய்யுங்க. உங்கள் மனசில் என்னென்ன எண்ணங்கள் ஓடுதுன்றதை அடிக்கடி செக் பண்ணி பாருங்கள். இப்படி செக் பண்ணும்போதும் நீங்கள் விழிப்புணர்வாக இருப்பீங்க. எடுத்துக்காட்டுக்கு இப்போ நீங்கள் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து வேலை பார்க்குறீங்க. உங்கள் கை டைப் பண்ணிகிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் எதையோ நினச்சிட்டே வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு நொடி நீங்கள் வேலை பார்க்குறதெல்லாம் நிப்பாட்டிட்டு இப்போ என்ன எண்ணம் என் மனசுக்குள்ளே ஓடுச்சு அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். அந்த எண்ணம் தேவையா இல்லையா இப்போ அப்படின்றதையும் யோசிச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி உங்களுடைய எண்ணங்களை ஆராய்ந்து பார்க்கும்போது நீங்கள் சுலபமாக விழிப்புணர்வு நிலைக்கு வந்துடுவீங்க. அதே போல் நீங்கள் புதுசாக ஒரு விடயத்தை செய்யும் போதும் விழிப்புணர்வாக இருப்பீங்க. முன்பு சொன்னது போல தான், விழிப்புணர்வு இல்லாமல் நம்ம பாட்டுக்கு எதையோ யோசிச்சுட்டு போயிட்டுருப்போம். இதுவே ஒரு புது ரூட்டில் போகும்போது விழிப்புணர்வாக இருப்போம். அதாவது நம்ம மனம் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கும். அதே போல தான் நீங்கள் எந்த ஒரு புதிய வேலைகள் செஞ்சாலும் விழிப்புணர்வாக செய்வீங்க. அதனால் உங்களுடைய டெய்லி லைஃப் ரொட்டீன், அன்றாட செய்யும் செயல்களை சின்ன சின்னதாக மாற்றி பாருங்கள். எடுத்துக்காட்டுக்கு புதிய புதிய இடங்களுக்கு போய் பாருங்கள். நீங்கள் சமையல் செஞ்சால் கூட புதுசாக ஏதாச்சும் சமைக்கலான்னு யோசிச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் புதுசாக எது செஞ்சாலுமே விழிப்புணர்வாக செய்வீங்க. இன்னும் ஒரு சிலர் சொல்லுவீங்க, என்னால் நிமிர்ந்து உட்கார முடியாது, என் உடம்புல பிரச்சனைகள் இருக்குது அப்படிலாம் சொல்கிறவங்க படுத்துக்கிட்டு கூட விழிப்புணர்வாக இருக்கலாம். இன்னும் ஏன், நீங்கள் தூங்கும்போது கூட விழிப்புணர்வாக தூங்கி பாருங்கள். முன்பே சொன்னது மாதிரி தான் விழிப்புணர்வற்ற தவம் தூக்கம், விழிப்புணர்வுடைய தூக்கம் தவம். இப்படி நீங்கள் அன்றாடம் விழிப்புணர்வோடு இருக்கும்போது என்ன நடக்கும்னா, உங்களுடைய வேலைகளை திறம்பட செய்வீங்க. எடுத்துக்காட்டுக்கு அஞ்சு மணி நேரம் ஒரு வேலையை செய்கிறீங்கன்னா நீங்கள் விழிப்புணர்வோடு செய்யும்போது ரெண்டு மணி நேரத்துலேயே முடிச்சிடுவீங்க. இப்படி உங்கள் வேலைகளை திறம்பட செய்யும்போது என்ன நடக்கும்னா, உங்கள் வாழ்வியலே மேம்படும். நீங்கள் உட்காந்து தவப்பயிற்சி செய்கிறதுக்கான சூழ்நிலைகள் கைகூட ஆரம்பிக்கும். சரி, இந்த பிகினர் லெவல்லையே அடுத்த வகை என்னது? எனக்கு உட்காந்துலாம் தவம் செய்ய நேரம் இருக்குப்பா, ஆனால் என்னால் தவம் செய்யவே முடியல, நானும் எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்த்துருக்கேன், எனக்கு தவம் கை கூடவே மாட்டேங்குது அப்படின்றவங்க தான். இதற்கு முக்கியமான காரணம் புறச்சூழல்கள் தான். அதாவது வெளியிலிருந்து வர டிஸ்டர்பன்ஸ். இந்த புறச்சூழல்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இதை கடந்து போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தவத்தில் அடுத்த நிலைக்கு போயிடலாம். சரி, இந்த புறச்சூழல்கள்லாம் நம்ம எதை வச்சு உணர்றோம்? நம்மளுடைய ஐம்புலன்களை வச்சு உணர்வோம். நம்ம கண்ணால் பார்ப்போம், மூக்கால் முகர்வோம், நாக்கால் சுவைப்போம், உடம்பால் உணர்வோம், காதால் கேட்போம். இந்த ஐம்புலன்களையும் வச்சு தான் நம்ம புறச்சூழல்களை உணர்வோம். புறச்சூழல்கள்னால் வேற ஒன்றும் இல்லை, நம்ம தவம் பண்ணணும்னு உக்காந்துருப்போம், சுற்றி சத்தம் கேட்கும், அப்போ தான் கொசு கடிக்கும், அந்த நேரத்தில் தான் பசி எடுத்து நாக்கு எதாவது சாப்பிடணும்னு கேட்கும். இந்த மாதிரியான டிஸ்டர்பன்ஸ் தான் புறச்சூழல்கள். சரி, இப்போ இதெல்லாம் எப்படி சரி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துடலாம். இந்த ஐம்புலன்கள் இருக்குல்ல, இதில் வந்து நம்ம கண்ணை மூடிடுவோம் தவம் பண்ணும்போது. அதனால் இதனால் நமக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இல்லை. அடுத்து மூக்கு, வாசனைகளாலேயும் நமக்கு அவ்வளோ பெரிய டிஸ்டர்பன்ஸ்லாம் வராது.
அதனால் அதுவும் நமக்கு ஒரு பிரச்சனை இல்லை. இல்லை பக்கத்து வீட்டில் சமைக்கிற அந்த வாசனை எனக்கு வரும் அப்படின்னீங்கன்னா ஒரு சின்ன ஊதுவத்தி பொருத்திட்டு தவம் பண்ணாலே அந்த வாசனைகள்லேருந்து நம்ம தப்பிச்சிடலாம். சரி, மூன்றாவது நாக்கு சுவை. இதுவும் அவ்வளோவா நமக்கு பிரச்சனை இல்லைங்க. இந்த நான்காவதும் ஐந்தாவதும் தான் நமக்கு மிகப்பெரிய சேலஞ்சிங்காக இருக்கும். இந்த தொடு உணர்வு. தொடு உணர்வுனா கொசு கடிக்கிறதாகவும் இருக்கலாம், இல்லை பசி எடுக்கிறதாகவும் இருக்கலாம், இல்லை கை கால் வலிக்கிறதாகவும் இருக்கலாம், அப்படியே எறும்பு ஊறுறது மாதிரியும் இருக்கலாம். இந்த தொடு உணர்வு சார்ந்த டிஸ்டர்பன்ஸை நம்ம முடிஞ்ச அளவு நம்ம தவம் செய்கிறதுக்கு முன்னாடியே பாதி சரி பண்ணிக்கலாம். எடுத்துக்காட்டுக்கு இப்போ கொசு ரொம்ப கடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், கொசு வராமல் இருக்கிறதுக்கான மருந்துகள்லாம் உபயோகிச்சோன்னா அந்த கொசு வராமல் போயிடும். அதுக்கப்புறம் பசி எடுக்கிறது, நம்ம தவம் செய்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்டுட்டோம்னா கூட இந்த பசி எடுக்கிறதும் நமக்கு வராது. அப்புறம் கால் ரொம்ப மறுத்துரும். அதுக்கு நம்ம நார்மலாக உட்காரதோட கொஞ்சம் மேலே உட்காந்தோன்னா, ஒரு தலகாணி போட்டு உட்காந்தோன்னா இந்த மாதிரி கால் மறுக்கிறதும் நமக்கு வராது. இந்த மாதிரி முக்கியமான விடயங்களை நம்ம தவம் செய்கிறதுக்கு முன்னாடியே நம்ம தவிர்த்துக்கலாம். ஆனால் இன்னும் ஒரு சில வகைகள் இருக்குது. எப்படின்னா நம்ம தவம் செய்வோம், அதாவது சும்மா கண்ணை மூடி உக்காந்துட்டு இருப்போம். அப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா கொசு கடிக்கிற மாதிரியே இருக்கும், இல்லை எறும்பு ஊறுற மாதிரியே இருக்கும். ஆனால் உண்மையாகவே அங்கே எதுவுமே கடிச்சிருக்காது. இந்த மாதிரியான உடல் அரிப்புகள்லாம் வரும். இது ரொம்பவே இயல்பானது தான். இதை எப்படி நம்ம சமாளிக்கலாம்னா முன்பே சொன்னது மாதிரி தான். எப்படி கிளாஸ் ரூமில் பசங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது டீச்சர் சும்மா இருந்தே கவனிப்பாங்களோ அதே போல் நீங்கள் இதை கவனிச்சாலே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உணர்வுகளும் போயிடும். அதையும் மீறி ரொம்பவே அரிப்பு அதிகமாக இருந்தால் நீங்கள் விழிப்புணர்வோடு சொரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். சரி, கடைசியாக காது, அதாவது சுற்றி கேட்குற சத்தங்கள். இதுதாங்க ரொம்பவே நமக்கு டிஸ்டர்பன்ஸாகவே இருக்கும். நம்ம தவம் செய்யலான்னு உட்காருவோம், அப்போ தான் பக்கத்து வீட்டில் டிவி போடுவாங்க, அப்போ தான் கத்தி கத்தி பேசுவாங்க, எங்கேயோ ஓடுற பஸ்ஸு சத்தம்லாம் கேட்கும். இதுலேயும் கூட முன்பு சொன்னது மாதிரி தான் பாதி விடயங்களை தவம் செய்கிறதுக்கு முன்னாடியே நம்ம தடுத்துக்கலாம். எடுத்துக்காட்டுக்கு வீட்டில் டிவி ஓடுச்சுன்னா டிவியை ஆஃப் பண்ணிக்கலாம், ஃபேன் சத்தம் கேட்டுச்சுன்னா ஃபேனை ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச விடயங்கள்லாம் தவத்துக்கு முன்னாடியே சரி செஞ்சுக்கலாம். ஆனால் ரோட்டில் ஓடுற பஸ்ஸோட சத்தம், பக்கத்து வீட்டில் டிவி சத்தம், குழந்தை அழுகுற சத்தம், இதெல்லாம் நம்மளால் தடுக்க முடியாதுல்ல. இதுக்கு என்ன பண்ணலாம்? முன்பு சொன்னது மாதிரி தாங்க, இது எல்லாத்தையும் நம்ம கவனிக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக கவனிச்சும் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, அடுத்தடுத்த நாட்களும் இதையே கவனிங்க. அப்படி கவனிக்க கவனிக்க இந்த தவிர்க்க முடியாத சத்தங்கள் கூட உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு, எல்லாரும் மாவு மில்லு போயிருப்போம், மாவு அரைக்கிற மில்லு. அங்கே பார்த்தோன்னா நமக்கு ரொம்பவே எரிச்சலாக இருக்கும் அந்த சத்தத்தை கேட்டு. நம்ம பேசுகிறது கூட மற்றவங்களுக்கு கேட்காது, அந்த அளவுக்கு சத்தமாக இருக்கும். ஆனால் அங்கே வேலை பார்க்குறவங்கள பார்த்துருக்கீங்களா? இயல்பாக வேலை பார்ப்பாங்க. காரணம், அவங்க அதை கவனித்து கவனித்து அது அவங்களுக்கே பழகி போயிடுச்சு.
இவங்கள போல தாங்க இந்த டிராஃபிக் போலீஸ், அதுக்கப்புறம் அதிகமாக சத்தம் வரக்கூடிய ஃபேக்ட்ரிஸில் வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாருக்கும் கூட தினம் தினம் அந்த சத்தத்தை கேட்டு கேட்டு
பழகி போயிடுச்சு. இதே போல தாங்க நீங்கள் தொடர்ந்து கவனிக்க கவனிக்க இது போன்ற சத்தங்களும் உங்களுக்கு இடைஞ்சலாக இருக்காது. சரிங்க, இந்த பிகினர் லெவலில் உள்ள பயன்களை பார்த்துடலாமா?
முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க நீங்கள் விழிப்புணர்வாக இருப்பீங்க. இப்படி விழிப்புணர்வாக இருக்கும்போது உங்கள் வாழ்வியலே மேம்படும். நீங்கள் ஒரு எந்த செயல் செஞ்சாலும் அதை துல்லியமாக செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த புறக்காரணிகள்லாம் வென்று நீங்கள் தவம் செஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னா நல்லாவே ரிலாக்ஸாக இருப்பீங்க. உங்களுடைய உடல் ரொம்பவே புத்துணர்ச்சியாக இருக்கும். ரொம்ப அமைதியான நிலையில் இருப்பீங்க. சரி, அடுத்த லெவல் பார்ப்போம். இன்டர்மீடியட், அதாவது நடுநிலை. இதுக்கு முன்னாடி லெவல் வரையும் நீங்கள் புறக்காரணிகள்லாம் எப்படி கட்டுப்படுத்தணுன்றதை பார்த்துருப்பீங்க. அந்த புறக்காரணிகள்லாம் நீங்கள் கடந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னா, நீங்கள் தவம் செய்யும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய உடல் மரத்து போகும். ஒரு கட்டத்தில் உங்கள் உடம்பு கல் மாதிரி ஆயிரும். அதாவது உண்மையாகவே கொசு கடிச்சா கூட உங்களுக்கு வலிக்காது. பக்கத்து வீட்டில் டிவி வால்யூம் அவ்வளோ அதிகமாக வச்சா கூட அது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாகவே இருக்காது. அப்படிப்பட்ட நிலைக்கு வந்துடுவீங்க. இந்த இன்டர்மீடியட் லெவல், இந்த நடுநிலையில் நமக்கு என்ன தடையாக இருக்கும்னா அகக்காரணிகள், அதாவது நமக்கு உள்ளே நடக்கிற பிரச்சனைகள். நம்ம இந்த ஐம்புலன்களை கட்டுப்படுத்தினா கூட இங்கே மனம் இங்கே கட்டுப்படாமல் தான் இருக்குது. அதனால் நமக்கு பல எண்ணங்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். சம்பந்தமே இல்லாத எண்ணங்களையும் உருவாக்கும். சரி, அப்போ இதெல்லாம் நம்ம எப்படி குறைக்கிறதுனா, முதல்ல இதை நம்ம அடக்கவே பார்க்கக்கூடாது. நம்ம மனம் கேட்குற எல்லா கேள்விகளுக்குமே நீங்கள் ஒரு பதில் வச்சுக்கணும். எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் தவத்தில் அமைதியாக உட்காந்துருக்கீங்க. அப்போ உங்கள் மனம் சொல்லும், இன்னும் நம்ம தங்கச்சி கல்யாணம் பண்ணி வைக்கலை அப்படின்னு சொல்லும். அப்படி சொல்லும்போது அதுக்கான பதிலை நீங்கள் ஒன்று வச்சுக்கணும். சரி, அது கண்டிப்பாக நடக்கும், இப்போ அதை பற்றி பேச வேணாம் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கணும். உங்கள் ரூமில் ஃபேன் ஓடிட்டுருக்கும். அந்த ஃபேனை யார் கண்டுபிடிச்சா? அந்த ஃபேன் ஏன் ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றுது, கிளாக் வைஸில் ஏன் சுற்ற மாட்டேங்குது? இதுக்கான ஆன்சர் தெரியலையே, கூகுளில் சர்ச் பண்ணி பார்ப்போமா அப்படின்ற எண்ணங்களெல்லாம் உங்கள் மனசு வெளிப்படுத்திகிட்டே இருக்கும். அதை நீங்கள் அடக்கணும்லாம் பார்க்காதீங்க. அப்படி சொல்லும்போது பரவாயில்ல, நான் தவம் செஞ்சதுக்கப்புறம் கூகுளில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் அதுக்கு சொல்லிக்கணும். அதுக்கப்புறம் டைம் எத்தனை பாரு அப்படின்னு சொல்லும். அப்புறம் கதவு நல்லா மூடி இருக்கான்னு கண்ணை திறந்து பாரு அப்படின்லாம் சொல்லும். இது எல்லாத்துக்குமே நீங்கள் ஒரு விடையை வச்சுக்கணும். அதற்கான விடைகளை நீங்கள் சொல்ல சொல்ல இந்த கேள்விகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இப்போ உங்கள் எல்லாருக்கும் ஒரு கேள்வி வந்திருக்கும், என்னப்பா சும்மா உக்காரு மூச்சை கவனி அப்படின்னு சொன்ன நீங்கள் இவ்வளோ பெரிய லிஸ்ட்டு போடுறீங்களே, அப்போ சும்மா உட்காரலாம் கூடாதா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இது எல்லாமே வந்து ஆரம்ப நிலைகள் தான். ஆரம்ப காலகட்டத்தில் இதை சமாளிக்க தெரியாமல் தான் நம்ம தவம் பண்ணுறது பக்கமே போக மாட்டோம். இப்போ சொன்னது எல்லாமே ஆரம்ப காலகட்டத்துக்கு தான். ஒரு கட்டத்தில் இந்த அகக்காரணிகள் புறக்காரணிகள் பற்றிலாம் கவலைப்படணும்னு அவசியமே இல்லை. நம்ம தவம் செய்யும்போது சும்மா உட்காந்து மூச்சை கவனிச்சாலே போதும். இந்த அகக்காரணிகள் புறக்காரணிகள் இதெல்லாம் எப்படி சமாளிக்கலான்ட்டு நம்ம பார்த்தோம்ல, இது ஒரு வகையான வழி தான். இது போன்ற பல வழிகள் இருக்குது. வழிகள் பல இருந்தாலும் நம்மளுடைய இலக்கு ஒன்று தான், நம் மனதை தன் வசப்படுத்துறது.
நீங்கள் ஏற்கனவே வேறு வழிகளை பின்பற்றினாலும் தாராளமாக அந்த வழிகளை பின்பற்றலாம். சரி, மறுபடியும் நம்ம தலைப்புக்கு வரலாம். உங்கள் மனசு எழுப்புகிற கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் ஒரு சொல்யூஷன் சொல்லிக்கிட்டே வருவீங்க. அப்படி பண்ணும்போது இயல்பாகவே அந்த கேள்விகள்லாம் குறையும். அது குறைந்ததுக்கு அப்புறமும் கூட உங்கள் மனசு தொண தொணன்னு பேசிக்கிட்டே தான் இருக்கும். இந்த இடத்துலேருந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்களுடைய மூச்சை கவனிக்க ஆரம்பிக்கலாம். முன்பு சொன்னது போல தான் மூச்சை கவனிப்பதும் மனதை கவனிப்பதும் ஒன்று தான். அதனால நீங்கள் உங்கள் மனசையும் கவனிக்கலாம், இல்லைன்னா உங்கள் மூச்சை கவனிக்கலாம். இது ரெண்டுலேயும் நீங்கள் எதை பண்ணாலுமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய மனம் அடங்க ஆரம்பிக்கும். இந்த மூச்சை கவனிக்கிறதுல என்ன குழப்பம்னா, பல பேர் மூச்சை கவனிக்கிறேன்ற பேரில் மூச்சு இழுத்து விடுவாங்க, அவங்களே இழுத்து விடுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. இயல்பாக போயிட்டு வரக்கூடிய மூச்சை கவனிக்கணும். அந்த மூச்சு எவ்வளோ வேகமாக போகுது, அந்த ரெண்டு மூச்சுக்கும் உள்ள இடைவெளி என்ன அப்படின்றதெல்லாம் நீங்கள் கவனிக்கணும். நீங்களாக மூச்சை இழுத்து விடக்கூடாது. இந்த நிலையில் என்ன நடக்கும்னா, நம்ம ஆழ் மனதில் உள்ள கடந்த கால பதிவுகள்லாம் வெளியே வர ஆரம்பிக்கும். நம் வாழ்வில் கடந்த காலத்தில் நடந்த துக்கமான சம்பவங்கள், இல்லை அதிர்ச்சியான சம்பவங்கள், இல்லை மகிழ்ச்சியான சம்பவங்கள், இது போன்ற சம்பவங்கள்லாம் நம்ம கண்ணு முன்னாடி வந்து போயிட்டுருக்கும். நீங்கள் இதையும் கவனிக்க கவனிக்க கூட இது எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். அப்படி நீங்கள் உங்களுடைய மனசை அல்லது உங்கள் மூச்சை கவனிச்சுட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்தில் உங்களுடைய அலையும் மனம் அமைதியாகும். இப்போ அகக்காரணிகளும் அமைதியாயிருச்சு, புறக்காரணிகளும் அமைதியாயிருச்சு. இப்போ எப்படி இருக்கும்னா பேர் அமைதியாக இருக்கும். இந்த நேரத்தில் தான் நான் யாருன்றதை நம்ம எல்லாரும் உணர ஆரம்பிப்போம். இந்த மனம் விழியத்தோட ஆரம்பத்திலிருந்தே நாம் சொல்லிட்டு வந்துட்டு இருப்போம், நாம் வேற நம்ம மனசு வேறன்றதெல்லாம். பலருமே சொல்லுவாங்க, நானுன்றது ஒரு ஆன்மா, நானுன்றது ஒரு ஆத்மா, நானுன்றது ஒரு கான்சியஸ் ஸ்பிரிட் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர் வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த நான் யாருன்றதை அவங்கள பல பேர் உணர்ந்திருக்கவே மாட்டாங்க. நம்ம இந்த நிலையில் இருக்கும்போது நம்ம தெளிவாக உணர்ந்துருவோம். அது எப்படி? இந்த புறக்காரணிகள்லாம் நம்ம கடக்கும்போது நம்மளுடைய உடல் மறுத்து போகும்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த இடத்துல நம்ம என்ன உணர்வோன்னா, நானுன்றது என் உடல் இல்லை, என் உடல் அங்கே மறுத்து போனாலும் நான் இங்கே கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன் அப்படின்ற ஒரு புரிதல் வரும். அதுக்கப்புறம் இந்த மனம், அதாவது அகக்காரணிகள்லாம் நம்ம கடந்து போகும்போது நம்மளுடைய மனம் அமைதியாகும். இந்த நிலையில் நமக்கு என்ன தெரிய வரும்னா, நானுன்றது என் மனம் இல்லை, என் மனம் அமைதியானாலும் அங்கே நான் விழிப்புணர்வோடு கவனிச்சிட்ருக்கேன் அப்படின்ற ஒரு புரிதல் வரும். அப்போ இங்கே நான்றது யார்? இது எல்லாத்தையும் கவனிச்சிட்ருக்கவன் தான் நான். இதை நீங்கள் ஆன்மான்னு வச்சுக்கலாம், இல்லை கான்சியஸ்ன்னு வச்சுக்கலாம், பேர் நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கலாம். இதில் என்ன ஒரு சிறப்புனா, தமிழர்களாகிய நாம் நம்மளுடைய தாய்மொழியை பேசும்போது நமக்கே தெரியாமல் இந்த உண்மைகள்லாம் பேசுவோம். எப்படின்னா, ஆங்கில மொழியில் I am sick, I am not feeling well, I am sad அப்படின்லாம் சொல்லுவோம். ஆனால் நம்ம தமிழில் சொல்லும்போது எப்படி சொல்லுவோம் தெரியுமா? எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைப்பா, எனக்கு மனசு சரியில்லை, அப்புறம் பேசுகிறேன் அப்படின்லாம் சொல்லுவோம். அதாவது நாம் வேற, நம்ம உடம்பு வேற, நம்ம மனசு வேறன்றத தமிழர்கள் நாம் இயல்பாகவே அதை சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
நான் யாருன்றதை இப்போ சொல்லியாச்சு. ஆனால் இதை நீங்கள் உணர்வுபூர்வமாக தெரிஞ்சுக்கணுன்னா தவத்தில் இந்த மனம் அடங்கிய நிலைக்கு போயிருக்கணும். இதில் என்ன ஒரு சிக்கல்னா, இந்த நிலை, அதாவது இந்த மனம் அடங்கிய நிலை ஒரு சில நொடிகள் தான் நமக்கு நடக்கும். திருப்பியும் நம்ம மனம் இயங்க ஆரம்பிச்சிடும். என்னடா இது ஒரு சில நொடிகள் தான் வருதே அப்படின்னு நீங்கள் நினைக்க தேவையில்ல. நீங்கள் தவத்தை ரெகுலராக பண்ண பண்ண இந்த மனம் அடங்கிய நிலை அதிகமாயிட்டே போயிட்டுருக்கும். இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு நம்ம உடற்பயிற்சி செய்கிறது தான். நம்ம ஒரு நாள் உடற்பயிற்சி செஞ்ச உடனேயே நம்ம உடல் மாறிடாது. நம்ம தினம் தினம் பழக்கப்படுத்தப்படுத்த தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பயிற்சியால் நம்ம உடல் மாற ஆரம்பிக்கும். அது போல தாங்க இங்கே நம்ம மனதை கட்டுக்குள் கொண்டு வரணும்னா கூட நம்ம தினம் தினம் பயிற்சி செய்யணும். அதாவது தினம் தினம் தவம் செய்ய செய்ய தான் ஒரு கட்டத்தில் நம்ம கட்டுப்பாட்டுக்கு வரும். நம்ம உடற்பயிற்சி பண்ணுறதை விட்டுட்டோன்னா நம்ம திருப்பி குண்டாயிரும். அது போல தாங்க இங்கே மனசையும். அதான் நம்ம மனசு நம்ம கட்டுக்குள் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம பயிற்சி பண்ணுறதை விட்டுட்டோன்னா மீண்டும் நம்ம மனம் கொஞ்சம் கொஞ்சமாக பழைய நிலைமைக்கு திரும்பிடும். சரி, இந்த ரெண்டாவது நிலையில் இருக்கும் பயன்கள் என்னென்னு பார்த்துடலாம். முதல்ல நான் யாருன்ற உண்மை நமக்கு தெரிய வர ஆரம்பிக்கும். அப்புறம் டிசிஷன் மேக்கிங், இதுதாங்க ரொம்பவே முக்கியமான விடயம். முடிவெடுத்தல். ஒரு விடயம் நல்லதா கெட்டதான்னு முடிவு எடுக்கிறதுல தெளிவாக இருப்போம். இந்த டிசிஷன் மேக்கிங் நம்ம வாழ்க்கையில் ரொம்பவே முக்கியமானதுங்க. ஒரு பிரச்சனைன்னு ஒன்று வந்தால் அதை எப்படி தீர்க்கலாம், எது சரியான விடயம் எது தப்பான விடயம் அப்படின்றதெல்லாம் நம்ம சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்த பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஹீலிங். அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க, சுயமாகவே குணப்படுத்திக்கிறது. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறோம். ஒருத்தர் கீழே விழுந்து கை முட்டிக்கிட்ட பெரிய ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அவரை கூட்டிகிட்டு போய் மாவு கட்டு போடுறாங்க. கொஞ்ச நாளில் அந்த ஃப்ராக்சர் சரியாயிடுச்சு. அங்கே என்ன நடக்குது? ஃப்ராக்சர்னால் வேறு ஒன்றும் இல்லைங்க, ஒட்டிக்கிட்டு இருக்க ரெண்டு எலும்புகளுக்கு நடுவில் அல்லது ஒரே எலும்பில் விரிசல் விடுறது, கேப் விழுறது. இந்த ஃப்ராக்சரை எப்படி சரிப்படுத்துவாங்கன்னா நம்ம ஒன்றுமே செய்ய தேவையில்ல, சும்மா இருந்தாலே போதும். அந்த கையை அசைக்காமல் சும்மா வச்சுக்கிறதுக்காக தான் மாவு கட்டு போடுவாங்க. அப்படி கொஞ்ச நாள் கை அசையாமையே சும்மா இருக்கும்போது ஒரு கட்டத்தில் அந்த ஃப்ராக்சர் தானாக சரியாயிடும். இதுதாங்க செல்ஃப் ஹீலிங். இந்த இன்டர்மீடியட் லெவலில் என்ன நடக்கும்னா, நம் உடலில் உள்ள சக்கரங்கள், அதாவது இந்த நாளமில்லா சுரப்பிகள்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே சீராக இயங்க ஆரம்பிக்கும். அந்த சுரபிகள் சீராக இயங்கினாலே நமக்கு இருக்கிற பல நோய்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி உடம்புல மட்டும் செல்ஃப் ஹீலிங் நடக்காது, மனதளவுலையும் செல்ஃப் ஹீலிங் நடக்கும். நம்ம எல்லாருடைய கடந்த காலத்துலேயும் பார்த்தோன்னா மனக்கசப்பான சம்பவங்கள், எதிர்மறையான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கும். அந்த எதிர்மறையான சம்பவங்கள்லாம் ஆழ் மனசில் பதிஞ்சிருக்கும். நம்ம இந்த தவத்தில் சும்மா இருக்கும்போது ரொம்ப நாளாக நம்ம ஆழ் மனசில் இருந்த, நம்ம அடக்கி வச்சிட்டு இருந்த, மறைத்து வச்சிட்டு இருந்த அந்த எண்ணங்கள்லாம் வெளியே வரும்.
எப்படி நம்ம மொபைல் ஃபோனில் இல்லை கம்ப்யூட்டரில் தேவையில்லாத ஃபைல்ஸ் எல்லாம் டெலீட் பண்ணதுக்கப்புறம் அந்த மொபைல் ஃபோன் கம்ப்யூட்டர்லாம் ரொம்பவே ஸ்பீடாக இயங்க ஆரம்பிக்கும். அதே போல தான் நம்ம மனசில் உள்ள தேவையில்லாத எண்ணங்கள்லாம் வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம மனசு இன்னும் தெளிவாக நுட்பமாக இயங்க ஆரம்பிக்கும். இப்போ சொன்ன பயன்கள் அனைத்துமே முக்கியமான பயன்கள். இதை தவிர இன்னும் பல பயன்கள் இருக்குது. அதை நீங்களே இந்த நிலையில் இருக்கும்போது உணரலாம்.
இந்த விழயத்தை பார்த்துட்டு இருக்க நீங்கள் இப்போ சொன்னதெல்லாம் முயற்சி செஞ்சு பாருங்க. முயற்சி செஞ்சுட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம்.
அடுத்த பகுதியில் இந்த அட்வான்ஸ் லெவல் என்னன்றதை நம்ம பார்ப்போம்.
அதில் இன்னும் பல சுவாரஸ்யமான விடயங்கள் இருக்கும்.
அப்புறம் இந்த நுட்பமான மனதை வச்சுட்டு எப்படி இந்த பிண்டாரிகளை வீழ்த்த முடியுன்றதை பார்ப்போம். இந்த மனம் சீரீஸை உங்கள் உறவினர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் வீட்டில் உள்ள சிறுவர்கள் இவங்க எல்லாருக்குமே இந்த விழயங்களை போட்டு காமிங்க. நன்றி, வணக்கம். மக்களாகிய நீங்கள் தரக்கூடிய நிதி உதவி ஐந்தாம் தமிழர் சங்கத்தின் வளர்ச்சிக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களால் முடிந்த நிதியுதவியை அளிக்க விரும்புவோர் திரையில் காணக்கூடிய இந்த G-Pay நம்பர் மற்றும் இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு பணம் செலுத்தலாம். நன்றி, வணக்கம்.